Welcome to MasK channel. சொந்தங்களே, நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோக்குள்ளே போகலாமா? அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். ரேஷனில் வாங்கின பச்சரிசி தான். கழுவி காய வச்சு மிஷினில் அரைச்சிட்டு வந்த மாவு, சரிங்களா? அதில் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன், ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கலக்கி வச்சிடலாம். இப்படி தண்ணி மாதிரி கலக்கி வச்சுக்கலாம், சரிங்களா? இது ஒரு பக்கம் வச்சிடலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு மாவு எடுத்த கப்புலேயே ஒன்றரை கப் தண்ணி, சரிங்களா? ஒரு கப்பு ஒன்றரை கப்பு அது கரெக்டாக இருக்கும். அதுக்கு அளவான சால்ட் போட்டுக்கலாம். சும்மா தண்ணி வெது வெதுப்பாக இருந்தால் போதும், சரிங்களா? லைட் சூடானால போதும். இப்போ நம்ம கரைச்சி வச்ச கார்ன்ஃப்ளவர் மாவை ஊற்றிக்கலாம். வெது வெதுப்பான சூட்டில் நம்ம ஊற்றி கலக்கிட்டே வரணும். அதேமாதிரி அடுப்பை வந்து ரொம்ப ஸ்பீடாக வைக்காதீங்க, ரொம்ப ரொம்ப கம்மியாக வச்சுக்கோங்க. ஒரு கப் மாவு போட்டு நம்ம கலக்கலாம், சரிங்களா? ஒரு கப் மாவுக்கு வந்து ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிருக்கேன் நான். நம்ம பத்தலைன்னா கொஞ்சம் லைட்டாக சுடு தண்ணி வச்சு நம்ம ஊற்றிக்கலாம், கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி கரெக்டாக ஊற்ற முடியல அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் லைட்டாக சுடு தண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கம்மியாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம தேவைன்னா மறுபடியும் கொஞ்சம் ஊற்றி கலரிக்கலாம், சரிங்களா? முதல்லையே நிறையா தண்ணி ஊற்றிட்டு கலக்க முடியலன்னா கஷ்டமாக போயிடும். அளவு இதுதான் கரெக்டானா.
ஈஸியாக செஞ்சிடலாங்க. கெட்டி சீக்கிரமாக கெட்டிப்பட்டு வந்துடும். சரிங்களா? நம்ம டெய்லி இட்லி தோசை அந்த மாதிரியே பண்ணிகிட்ருக்க இந்த மாதிரி விதவிதமாக பண்ணி கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு. நம்மளும் சாப்பிட்லாம். இட்லி தோசை சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடித்து போயிருக்கோம். இது வந்து கடையில் வாங்கி சாப்பிட்றத விட நம்ம அடிக்கடி வீட்லேயே செஞ்சு சுட சுட சாப்பிட்டா அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த பக்குவத்தில் இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இந்த மாதிரி இப்போ பதம் கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம மாவு எடுத்து ஒரு பக்கமாக வச்சுட்டு இட்லி பாத்திரம் அடுப்பில் வச்சிடலாம். அது தண்ணி நல்லா சூடாகட்டும். இப்போ Idiyappam மாதிரி இப்படி ரவுண்டாக நம்ம புழிஞ்சு வேணாலும் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஈஸியாக செஞ்சிடலாங்க. இது பெரிய கஷ்டமே கிடையாது. புளியறதுக்கு ஈஸியாக வரும். இது வந்து இட்லி தட்டத்தில் நம்ம இட்லி மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்தோம்னா நம்ம சேவை தாளிக்கிறதா இருந்தால் நம்ம எடுத்துகிட்டு கொஞ்சம் உதுத்து விட்டு கூட தாளிச்சுக்கலாம். தேங்காய் பூ போட்டு சாப்பிட்டுக்கலாம். சர்க்கரை தேங்காய் பூ Idiyappam மாதிரி ஊற்றணும். நம்ம புழிஞ்சோம்னா அது வந்து தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வீட்லேயே செஞ்சோம்னா குழந்தைகளுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க வித விதமாக செஞ்சு கொடுத்தோம்னா.
சீக்கிரமாக வெந்த வெந்துடவும் செய்யுங்க. பாருங்க, வெந்துருச்சு. நம்ம தொட்டு பார்த்துட்டு ஒட்டாமல் வர்றதுக்கு கொஞ்சம் தண்ணி தெளித்து நம்ம எடுத்துக்கலாம். தேங்காய் சட்னி ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் ஒரு டைமு, அப்புறம் நீங்கள் விடவே மாட்டீங்க. தாளித்து சாப்பிட்றத விட தேங்காய் சட்னி ஊற்றி நான் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். தேங்காய் பால், தேங்காய் சட்னி இந்த மாதிரியெல்லாம் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். தாளிச்சும் சாப்பிட்டுக்கலாம். நம்ம நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் மறக்காமல் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். கேட்குறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.